தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதியில் நாளை முதல் மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வருகிறது. தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குபடுத்தும் சட்டம் 1983இன் கீழ் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதியில் மீன்களின் இனப்பெருக்க காலத்தை கருத்தில் கொண்டும் மீன் வளத்தை பாதுகாத்திடும் வகையிலும் ஆண்டுதோறும் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்களுக்கு விசைப்படகுகள் கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான மீன்பிடி தடைக்காலம் நாளை தொடங்குகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், ஏர்வாடி, கீழக்கரை, தொண்டி, மூக்கையூர் உட்பட மாவட்டம் முழுவதும் 2000த்திற்கும் மேற்பட்ட படகுகளை கரையோரம் நிறுத்தும் பணி துவங்கியிருக்கிறது. இதேபோல் சென்னை, கடலூர், நாகை, புதுச்சேரி, காரைக்கால், தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களும் கரையோரம் படகுகளை நிறுத்துவதற்கு ஆயத்த பணிகளை துவங்கியிருக்கின்றனர். நாளை மீன்பிடி தடைக்காலம் தொடங்கும் நிலையில் சென்னை காசிமேடு துறைமுகத்தில் மீன்கள் விற்பனை சூடுபிடித்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அசைவ பிரியர்கள் வருகை அதிகரித்துள்ளது. அதேபோல் மீன்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. 600 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட வஞ்சிர மீன் இன்று 1000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. சங்கரா, பாறை, வவ்வால், நண்டு, இறால் ஆகியவற்றின் விலையும் கணிசமாக உயர்ந்திருக்கிறது.